ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக கமெண்ட் ஃப்ரம் கௌதம் சோஃபியா அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக ரொம்ப late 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 reply, sorry for the late reply. Sorry சேச்சின்றேன், sorry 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 sister. ஆக்சுவலாக வந்து இங்கே எங்கள் ஏரியாவில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் சார். அடர் தீவனம் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் கொடுக்குறத சொல்கிறேன். பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேரத்துக்கு 7 லிட்டர் கறக்கிற மாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கிலோ பக்கமாக அரிசி மாவு போடுறாங்க, ரேஷன் அரிசி மாவு போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 கிலோ பெல்லட்ஸு குச்சி தீவனம் இதுதான் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக இதில் ஒரு 1.5, அதில் ஒரு 1.5, 3 கிலோ தான் கொடுக்குறாங்க நேரத்துக்கு. அரிசி மாவு என்ன கேட்டிங்கன்னா ஜஸ்ட் அட்வைசபிள் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் எப்பயாச்சும் கடலை புண்ணாக்கு சும்மா ஒரு பேருக்கு அந்த வாசனைக்கு சும்மா ஒரு கை இப்படி அள்ளி போடுறாங்க, அவ்வளோதான். இதுதான் அவங்க கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு லிட்டருக்கு வந்து 400 கிராம் அடர் தீவனம் கொடுக்கணும். அந்த 400 கிராமில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெல்லட்ஸாகவே கொடுத்தாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ 10 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு 10 லிட்டருக்கு கறக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4 கிலோ கொடுக்கணும். 4 to 4.5 kilo கொடுக்கணும் டாக்டர் சொல்கிறது படி பார்த்தீங்க அப்படின்னா. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெல்லட்ஸாகவே கொடுத்தாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ கோத்ரேஜ்லலாம் மில்கி மோர் அப்படின்ற மாதிரி ஒரு பிராண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு எங்கள் ஏரியாவில் கிடைக்கல. எஸ்கேஎம்ல பார்த்தீங்க அப்படின்னா மில்கி ரிச்சின்னு ஒரு பிராண்ட் இருக்குது. ஸோ அது ஓரளவுக்கு பெட்டர் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. 1850 ரூபா. 20 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 8 கிலோ ப்ளஸ் 1 கிலோ பாடி மெயின்டெனன்ஸ்க்கு 1 கிலோ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பெல்லட்ஸே கொடுத்தாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கடலை புண்ணாக்கு, மக்காசோள மாவு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, இல்லைன்னா பருத்தி கொட்டை, இது தவிடு, இது மாதிரியான விஷயங்களை ஊற வச்சு ஆட்டி அந்த 8 கிலோவை இதை நீங்கள் பிரிச்சும் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஏரியாவில் வந்து அரிசி மாவு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அரிசி மாவு என்ன கேட்டிங்கன்னா அட்வைசபிள் கிடையாது. ஸோ அரிசி மாவு கொடுக்கக்கூடாது. ப்ளஸ் வந்து மினரல் மிக்சர் கொடுக்கணும், கால்சியம் டானிக் கொடுக்கணும். மினரல் மிக்சர் 50 கிராம், கால்சியம் டானிக் 50 ml கொடுக்கணும். 20 லிட்டர்ஸ் கறக்கிற மாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 100 ml calcium tonic கொடுக்கணும். தாது உப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சாப்பாட்டில் எப்படி உப்பு போட்டுக்கிறோமோ அதே மாதிரி கண்டிப்பாக மாடுகளுக்கு தினசரி வந்து மாடு பால் கறக்கிற மாடுகளுக்கு 50 கிராம் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ கொடுத்தா மட்டும்தான் மாட்டோட ஹெல்த் வந்து கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். இல்லாட்டி பல பல பிரச்சனைகள் வரும். ஸோ இதுதான் சொல்கிறது. பட் ஆனால் 20 கிலோ கறக்கிற மாட்டுக்கு நாங்கள் எங்கள் ஏரியாவில் எங்கள் வீட்டில் 18 கிலோ 18 லிட்டர் கறந்த மாட்டுக்கு நாங்கள் 8 கிலோ கொடுக்கல, 6 கிலோ தான் கொடுத்தோம். ஸோ இதுதான் எங்கள் ஏரியாவில் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ கூடுதல் விவரம் எதுவும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் லாங் வீடியோவே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you so much sister.